எங்களை சாட்சியாக இருந்ததுன்னா ஏசப்பாவுக்கு கோடா கோடி சோதரம் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். நான் ஏசு சபை இதில் ஊழியம் பார்த்துட்ருக்கேன். ஏற்கனவே நான் சாட்சி உங்களுக்கு வெளியிட்டிருக்கேன். இப்பொழுது நாங்கள் சாட்சி சொல்ல நானே இது என்னுடைய மகன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த மகன் இவன் தான். இவனுக்காக இவனுக்காக நாங்கள் சாட்சி சொல்ல ரெண்டு பேரும் வந்து நிற்கிறோம். எங்கள் ஏசப்பா எங்களை சாட்சி அனைத்துக்கு நன்றி. எனக்கு வந்து அந்த கண்ணிங்கிற ஆவி வந்து என் உள்ளத்துல இருந்து ரொம்ப என் குடும்பத்துல பிரச்சனை பண்ணி பண்ணி ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அந்த ஆவி வந்து தான் இவனை கட்டி வச்சிருந்தது. ஆமாம், இவன் சின்ன பிள்ளையில இருந்து பேச முடியாம இருந்தான். பேச பேச்சு வார்த்தையே வராது. ரொம்ப ரொம்ப நாளாக பேச முடியாம இருந்தான். அதுக்கப்புறம் இங்கே நாங்கள் இங்கே இந்த ஊழியத்துக்கு நான் பார்க்க வந்த பிறகு பாஸ்டர் எனக்கு வந்து உங்களை ஜெபம் பண்ணுமான்னு சொல்லி கேட்டாங்க. நானும் சரி ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னேன். அப்புறம் என்ன ஜெபம் பண்ணாங்க. அப்போ தான் என் வா என்னுடைய உள்ளத்துல இருக்க அந்த ஆவி வந்து பேசிச்சு, உன் மகனை நான் வாயை கட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருந்துச்சு. அப்போ கட்டி வச்சிருக்கும் போது எங்கள் பாஸ்டர் அப்போ எனக்கு அந்த விசுவாசத்தை விடுதலை கொடுத்தாரு ஏசப்பா. பாஸ்டர் ஜெபம் பண்ணி எங்களுக்கு விடுதலை கிடச்சிது. அப்புறம் மகனை கூட்டு வாங்க ஜெபம் பண்ணுன்னு சொன்னாங்க. அப்புறம் என் மகனை கூட்டிகிட்டு வந்தோம். இவனை ஜெபம் பண்ணாங்க. அப்போ இவனுக்கும் அந்த மந்திர கட்டு இவனுக்கு வச்சுருக்காங்க, யா பிள்ளை சுனி வச்சுருந்துருக்காங்க. இவனுக்கு வந்து ஜெபம் பண்ணும்போது அவனுக்கு ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்தான். ரத்தமாக வாந்தி எடுத்து ரொம்ப அந்த பிசாசு வந்து இவனுக்கு ரொம்ப அலங்கழிச்சு இவனை விட்டு விடலை போச்சு. அந்த பிசாசு வந்து போன பிறகு இப்போ நல்லா பேசுகிறான். இப்போ வந்து பேச தெரியாது, இப்போ நல்லா பேசுகிறான். அல்லையா சொல்லுதான் பேசுகிறான், நல்லா பாட்டெல்லாம் படிக்கிறான். இப்போ வந்து நான் இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லா வார்த்தையும் சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் பாட்டெல்லாம் படிக்க வைக்க, வசனம் சொல்லிக் கொடுக்க, நம்ம நம்மளை மாதிரி நார்மலாக பேசுங்க சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்பவும் அவன் சாட்சி சொல்லுவான், நீங்கள் எல்லாம் கேளுங்க. அடுத்த திருப்பு இதோட அழகா சூப்பராக ஆண்டவர் சாட்சி சொல்ல நீங்கள்லாம் ஆச்சரியப்படுற அளவில் ஆண்டவர் இவனை மகிமைப்படுத்துவார். இந்த இடத்துல சாட்சி அன்னிச்சனுக்கு ஏசப்பா கோடா கொடி சோதரம். இல்லை இவன் சின்ன பிள்ளையில பேசவே தெரியாது, வால் வாயெல்லாம் கோலை வடிச்சுக்கிட்டு ரொம்ப மோசமா இருந்தான். இந்த மூளை வறட்சி இல்லாத பிள்ளை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருந்தான். ஆனா ஜெபந்தான் ஆண்டவர் வாழ்க்கையில ஜெபிச்சு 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 தான் அவனுக்கு விடுதலை கொடுத்தாரு. ஆனா அந்த கட்டு இருக்கனாலதான் பாஸ்டர் சொன்னாங்க வந்து ஜெபம் பண்ண சொன்னாங்க. ஜெபிச்சனால இவன் விடுதலை கிடைச்சி நல்லா இருக்கிறான். இப்ப இவன் முகம் பாருங்க, அப்பெல்லாம் பார்த்தா சின்ன பிள்ளை முகம் மாதிரி தான் இருக்கும். ஆனா இப்ப ஆண்டவர் செய்து ஜெபிச்ச பாஸ்டர் ஜெபிச்ச பிறகு, பாஸ்டர் குடும்பம் ஃபேமிலி ஜெபிச்ச பிறகு இவன் முகம் பெரிய ஆள் முகம் மாதிரி அழகா இருக்கான். அதனால நல்லா இருக்கிறான். அதனால நல்லா ஜெபம் பண்ணுங்க. உங்களுக்கு விடுதலை வேணாலும் வந்து இங்க வந்து ஜெபம் பண்ணிட்டு போங்க. உங்க குடும்பத்துல விடுதலை கிடைக்கும். எங்களை சாட்சான் சொன்ன ஏசப்பாவுக்கு கோடா கோடி நன்றி செலுத்துறோம்.
இயேசு நான் பா பாப்பா எப்போ பாப்பா பேச இல்லை.
ம். ம்.
இயேசு அப்போ இயேசு நான் பாப்பா பேச இல்லை.
ம்.
இயேசு பேய் உள்ள பேய் தாத்தா பேய் போட்டு அத்தம் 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 போகும் போகும் பேய் போகணும்.
ம். ம். வாந்தி. ம். பாஸ்டர் ஜெபம் பண்ணாங்க, பாஸ்டர் ஜெபம் பண்ணாங்க, பாஸ்டர் குடும்பம் ஜெபம் பண்ணாங்க, prayer பண்ணாங்க.
ஐ ஐ ஐயா அக்கா
ம். ம். prayer பண்ணாங்க
பே எல்லாம் பே மோ அந்த ஆத்து அண்டு எல்லாவும் அண்டு பே மோ பே பே ஐ அக்கா ஐயா அம்மா எல்லாரும் பே மு
பண்ணாங்க. பிசாசு. ம். ம். prayer பண் prayer பண்ணாங்க பண்ணாங்க பண்ணாங்க. ம். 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 பண்ணாங்க. ம். பிசாசு போச்சு.
பேய் போ
ம், ரத்த ரத்தமாக வாந்தி எடுத்தேன்.
அத்தம் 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 பே போட்டு பேய் போ உள்ள போ போட்டு போட்டு பாக்கு எல்லா பேட்டு
ம். ம். வாந்தி எடுத்தேன். ம். அந்த ம். ஓடி போயிட்டு. ம். நல்லா இருக்கேன். ம். நல்லா பேசுகிறேன். ம். நல்லா ஜெபிக்கிறேன்.
பே
ம். நல்லா இருக்கேன். நல்லா ஸ்தோத்திரம் இயேசு.
அல்லேலூயா தோத்தம் ஏசப்பா தோத்தம் ஐயா அம்மா அல்லா அக்கா அண்டு ஐயா அக்கா அண்டு தோத்தம் ஏசப்பா தோத்தம்.
ஆ. ம். ஆமாம். ம். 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 நல்லா இருக்கேன். நன்றி. ஏசப்பாவுக்கும் நன்றி. ம்.